SIVA MANASULA SAKTHI Tamil சினிமாவோட ஒரு அழகான வெற்றி திரைப்படம். இந்த படத்தோட இயக்குனர், நடிகர், இசையமைப்பாளர் திரும்பவும் புதுசா ஒரு படத்தை இணைய போறாங்களா, ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டு. தமிழ் சினிமால 2000ஆம் ஆண்டு வருஷத்துல ரிலீஸ் ஆன படம் தான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். இது ஒரு வெற்றிகரமான காதல் திரைப்படம் தான். இந்த படத்துல அஜித் சாரை தாண்டி மம்முட்டி சார் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருப்பாரு. ஆனா இந்த படத்துல மம்முட்டி சாரோடைய கேரக்டர் பண்றதுக்கு எந்த ஒரு லீடிங் ஆக்டரும் ஒத்துக்கல. அதுக்கப்புறம் தான் மம்முட்டி சார் ஒத்துக்கிட்டாரு. அதுக்கான காரணத்தை இந்த படத்துடைய இயக்குனர் ராஜு மேனன் சொல்லியிருக்காரு. திரையுலகில் 50 வருஷம் வெற்றிகரமா முடிச்சிருக்காரு நம்ம தெலுங்கு சூப்பர் ஸ்டார் பாலையா, அதாவது பாலகிருஷ்ணா. இவருக்கு நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம போயிடுங்க. SIVA MANASULA SAKTHI 2009 வருஷம் ஜீவா நடிப்புல எம் ராஜா இயக்கத்துல யுவன் சங்கராஜா இசையில வந்த படம் தான் SIVA MANASULA SAKTHI. இந்த படம் ஒரு முழுக்க முழுக்க ஒரு காதல் திரைப்படம். இந்த படம் விஜயோடைய குஷி படம், அப்புறம் தனுஷுடைய திருவிழா திரைப்படம் மாதிரி ஒரு முழுக்க முழுக்க காதல் ஜானர் எடுத்திருப்பாங்க. கடைசி வரைக்கும் படத்துல ஹீரோவும் ஹீரோயினும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஒரு லவ் உருவாக்குறதுக்கும் கடைசியில சேர்றதுக்கும் காரணமா இருந்தது. இந்த படம் ஒரு வெற்றி பெற்றது. ஓவரா ஃபைட் இல்லாம, ஓவரா ஆக்ஷன் இல்லாம, ஓவரா எமோஷன் இல்லாம ஒரு கலகலன்னு ஜாலியா கடைசி வரைக்கும் படம் போகும். அதான் SIVA MANASULA SAKTHI. இந்த படத்தோடைய டீம், அதாவது இந்த படத்தோடைய இயக்குனர் எம் ராஜா, படத்தோடைய நடிகர் ஜீவா, இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா 3 பேர் சேர்ந்து திரும்பவும் புதுசாக ஒரு படம் பண்ண போறாங்க. கண்டிப்பா SIVA MANASULA SAKTHI மாதிரி படம் வந்து ஒரு சூப்பரா இருக்குன்றது எல்லாரும் எதிர்பார்ப்போம். 2000ஆம் வருஷத்துல அஜித், மம்முட்டி, அப்பாஸ், ஐஸ்வர்யா, தபு நடிப்பில் ரிலீஸ் ஆன படம் தான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். இது வந்து ஒரு சூப்பரான ஒரு கல்ட் மூவின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு லவ் எமோஷனல் மூவி தான். இந்த படத்துல அஜித் சாரை தாண்டி மலையாளத்துல மம்முட்டி ஒரு முக்கிய ரோல் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துல மம்முட்டி அவர்கள் வந்து ஒரு மேஜர், அதாவது மேஜர் ஒரு போர்ல கால் இழந்துருவாரு. அதுக்கப்புறம் ஊர்லயே வந்து ஒரு பிசினஸ் பண்ணி செட்டில் ஆயிடுவாரு. அந்த மாதிரி ஒரு காலை இழந்த மேஜரா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல மம்முட்டிக்கு ஜோடியா ஐஸ்வர்யா நடிச்சிருப்பாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட இயக்குனர் ராஜு மேனன் அவர்கள் மம்முட்டி கேரக்டர் சொல்லி நிறைய ஹீரோ கிட்ட கதையை சொல்லியிருக்காரு. ஆனா யாரும் ஒத்துக்கவே இல்லை. ஏன் ஒத்துக்கலாம்? மம்முட்டியோட கேரக்டர் வந்து கால் உடஞ்ச ஒரு மேஜர் கேரக்டர். நான் எதுக்கு ஒரு கால் உடஞ்ச மேஜர் கேரக்டர் நடிக்கணும், நான் ஒரு மிகப்பெரிய ஹீரோன்னு சொல்லி நிறைய பேர் ரிலேட் பண்ணியிருக்காங்க இந்த கேரக்டர். ஆனா கடைசியில மம்முட்டி அவர்கள் தான் கதையை கேட்டு பிடிச்சி போய் ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அஜித் மம்முட்டி நடிப்பில் ரிலீஸ் ஆன படம் கண்டு கொண்டு கண்டு கொண்டு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. உங்களுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு பிடிக்கும்? குறிப்பா இந்த படத்துல மம்முட்டியோட கேரக்டர் எந்த அளவுக்கு விரும்புறீங்க? கீழே மறக்காம கவுண்ட் பண்ணுங்க. பாலகிருஷ்ணா நம்ம தமிழ் சினிமால சரத்குமார், அர்ஜுன், விஜயகாந்த்லாம் எவ்வளவு பெரிய ஒரு மாஸ் ஹீரோ, அதே மாதிரி தெலுங்குல ஒரு சூப்பர் ஹீரோ தான் பாலகிருஷ்ணா. அவருடைய பஞ்ச் வசனங்கள்லாம் இப்போ வரைக்கும் பயங்கர ஃபேமஸ் ஆகும். நம்ம ஊர்ல வந்து ட்ரோல் பண்ணுவாங்க பாலகிருஷ்ணாவுடைய அந்த வசனங்கள்லாம். ஆனா ஆந்திராவில அவருடைய அந்த பஞ்ச் வசனத்துக்கும் அவருடைய மாஸ் ஆக்ஷனுக்கும் இப்போ வரைக்கும் ஒரு பயங்கர ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு. இப்போ கூட அவர் வந்து சினிமாவில் ஒரு ஸ்டாராக இருக்காரு. ஒரு பக்கம் சினிமா, ஒரு பக்கம் அரசியல்னு சொல்லிட்டு ஒரு மாஸ் காட்டுறாரு. அவரு தெலுங்கு சினிமால என்டர் ஆயிட்டு கிட்டத்தட்ட 50 வருஷம் தாண்டிடுச்சு. நிறைய திரைப்படங்கள்லாம் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. உங்களுக்கு பாலகிருஷ்ணன் அந்த அளவுக்கு பிடிக்கும்? குறிப்பா அவர் பண்ண படங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா பிடிச்ச படங்களை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.